Gardening_tamil நேயர்களுக்கு வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம Alyssum அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ போடுறதுல நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, யூடியூப் தமிழில் நம்ம தான் இந்த செடியை பற்றி ஃபஸ்ட் பார்க்க போகிறோம் எனக்கு தெரிஞ்சு. ஸோ நீங்கள் எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லை பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த விதைகளை பார்த்துருப்பீங்க. இதை வந்து அப்படியே மேலாப்பில் மண்ணில் தூவி விட்டுட்டு அதுக்கு மேலே கொக்கோ பீட் போட்டு கவர் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணியை வந்து நல்லா தெளித்து விட்டுருங்க. நான் வந்து மண் போட்டு மூடிட்டேன். அதனால் எனக்கு அந்த அளவுக்கு வந்து ஜெர்மினேஷன் வந்து சக்ஸஸ்ஃபுல் கிடையாது. 1-2 செடி தான் வந்து ஜெர்மினேட் ஆகி வந்தது. நீங்கள் கொக்கோ பீட் போடும்போது ஜெர்மினேஷன் லெவல் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஆலிசமில் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. Royal carpet, carpet of snow, Easter போனட்னு சொல்லிகிட்டே போகலாம். Rosie O'Day, இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. வெரைட்டிக்கு ஏற்ற மாதிரி கலர்ஸ் வந்து சேஞ்ச் ஆகும். இதில் என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, rose, purple, violet, yellow, white, red, apricot, deep purple, lavender, blue, இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் வந்து இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து கார்பெட் ஆஃப் ஸ்னோன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா ஸ்னோ கார்பெட்டுன்னு சொல்லுவாங்க. ஒயிட் கலரில் வந்து பூக்கள் பூக்கக்கூடியது. நமக்கு காமனாக இங்கே வந்து கிடைக்கக்கூடியது வந்து white, rose and purple colours வந்து கிடைக்குது. கொஞ்சம் ரேர் செல்லர்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட blue, lavender and deep purple இந்த கலர்ஸ் எல்லாமே கிடைக்குது. இந்த குட்டி செடியிலே பார்த்தீங்கன்னா மொட்டுக்கள் வந்து வைக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இவ்வளோ சின்ன செடியிலே வந்து மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிச்சிரும். இது வந்து ஒரு லோ க்ரோயிங் பிளான்ட் ஸ்பீஷஸ், அதாவது சின்ன செடியாக தான் வளரும். பட் ஆனால் நல்லா புஷ்ஷியாக நல்லா வளரும். ஒரு செடி ஒரு பாட்டுக்கு வச்சிங்கன்னாவே ஃபுல்லாக வந்து கவர் ஆயிரும். அந்தளவுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் இந்த செடிகள் வந்துட்டு. இதுக்கு வந்து இன்னொரு பேரும் இருக்குது, ஸ்வீட் ஆலிசம்னு சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இதனுடைய ஸ்மெல் வந்து நம்ம தேனினுடைய ஸ்மெல் மாதிரி இருக்கும். அந்த பூக்கள்லேருந்து வரக்கூடிய நறுமணம். இது வந்து நம்ம அப்படியே செடிக்கிட்ட போகணுன்னா ஸ்மெல் வருமானு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. அந்த பூக்களை வந்து முகர்ந்து பார்க்கும்போது உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு ஸ்மெல் வரும். அதனால இதுக்கு வந்து ஸ்வீட் ஆல்சியம்ங்கிற பேரும் இருக்குது. அண்ட் இந்த பூக்கள் வந்து எப்பவும் போல் பீஸ், பட்டர்ஃப்ளைஸ், ஹனி பேர்ட்ஸ் எல்லாத்தையுமே அட்ராக்ட் பண்ணும். இது மட்டும் இல்லாமல் பெனிஃபிஷியல் இன்செக்ட்ஸையும் வந்து அட்ராக்ட் பண்ணும். ஸோ இதை வந்து ஒரு பெஸ்ட் கம்பேனியன் பிளான்ட்டுன்னு சொல்லலாம். மெயினாக இந்த செடிகளை வந்து ரோஸ் செடிகளுக்கு கீழே அந்த மாதிரி நம்ம வைக்கும்போது பார்க்கவும் அழகாக இருக்கும். அதே சமயத்தில் பெனிஃபிஷியல் இன்செக்ட்ஸ் நிறையா வர்றதுனால இப்போ ரோஸில் வரக்கூடிய ஆஃபிட் இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வாகவும் இது வந்து அமையுது. வேறு எப்படி இந்த செடிகளை வளர்த்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹேங்கிங் பேஸ்கெட்டில் ராக் கார்டன்ஸ், இந்த பாறைகள் மாதிரி சின்ன சின்னதாக வச்சு அதில் ஃபில்லர்ஸ் மாதிரி இந்த செடிகளை வைக்கும்போது பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். இல்லைனா கீழே தரையில் ஒரு கிரவுண்ட் கவர் மாதிரி வைக்கலாம். இல்லைனா பாலினேட்டர்ஸ், நான் வந்து மெயினாக பட்டர்ஃப்ளைஸ்க்காக ஒரு கார்டன் வைக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக இந்த செடிகளை நீங்கள் வளர்க்கலாம். இந்த செடிகள் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கூலர் கிளைமேட்டில் வளரக்கூடிய செடிகள். ஸோ நம்ம பிளேஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம கிளைமேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர்லேருந்து இந்த செடிகளை வந்து நம்ம வளர்க்க ஆரம்பிச்சிடலாம். இந்த ஆகஸ்ட் செப்டம்பருங்கும் போது ஒரு இந்த முதல் மழை அந்த மாதிரிலாம் வருது இல்லையா, அப்போ வந்து நம்ம இந்த சீட்ஸை வந்து ஜெர்மினேட் பண்ணி வளர்த்த ஆரம்பிச்சிடலாம். பிப்ரவரி வரைக்குமே உங்களுக்கு வந்து நிறைய வந்து பூக்கள் கொடுத்துட்டே இருக்கும். நீங்கள் ஃபர்டிலைசர் எப்படி கொடுக்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி பூக்களுடைய எண்ணிக்கையுமே ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். மார்ச் அந்த சம்மர் ஸ்டார்ட் ஆன உடனே பூக்கள் வந்து பூக்கிறது வந்து அப்படியே குறைஞ்சிட்டே போயிடும். நீங்கள் அதுக்கப்புறமா மத்தியான வெயில் வந்து படாத மாதிரி இந்த செடிகளை பாதுகாத்து வைக்கணும். ஸோ காலை வெயில் மட்டும் படுற மாதிரியான இடங்களில் இந்த செடிகளை நம்ம மூவ் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா திருப்பியும் ஆகஸ்ட் செப்டம்பர்னு வரும்போது நம்ம ஃபுல் டே வந்து வெயிலில் வந்து இந்த செடிகளை வைக்க ஆரம்பிச்சிடலாம். Because செப்டம்பர்லேருந்து பிப்ரவரி வரைக்கும் இருக்கிற அந்த சீசன் வந்து இந்த செடிகள் வந்து நல்லா தாங்கி வளரக்கூடியது. பட் சென்னை மாதிரியான ஒரு சிட்டிஸில் வந்து பார்த்திங்கன்னா மழைக்காலங்கள் வந்து தொடர்ந்து 3 நாள் 4 நாள் மழை பெஞ்சிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி இடங்கள்ல நம்ம மற்ற செடிகளை எப்படி வந்து மழையில் இருந்து பாதுகாத்து வைக்கிறோமோ அது மாதிரி இந்த செடிகளையும் நம்ம கண்டிப்பாக வைக்கணும். ஏன்னா வேரலுகள் வந்து கண்டிப்பாக வரும். இப்போ என்னுடைய பிளேஸ்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நாள் மழை பெய்யும், அடுத்த நாள் வெயில் அடிக்கும். ஸோ அதுக்கு வந்து காம்பன்சேட் ஆயிரும். பட் தொடர்ந்து மழை பெய்யும் போது வேரலுகளுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ஜாஸ்தி. ஸோ அந்த டைம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நம்ம பார்த்துக்கணும். இந்த பூக்கள் வந்து கண்டிப்பாக டெட் ஹெட்டிங் வந்து பண்ணணும். அப்போ தான் நிறைய கிளைகள் வந்து பூக்கள் மறுபடியும் மறுபடியும் நிறைய வைக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு விதைகள் வேணும் அப்படின்னா சும்மா அந்த ஒரு கிளையில் இருக்கிறத மட்டும் நீங்கள் விட்டு வச்சிங்கனாவே அந்த பூக்கள் எல்லாமே விதைகளாக மாறிடும். இந்த மாதிரி நல்லா காஞ்சதுக்கப்புறமா இதிலேருந்து ஒரு சீட் பாட்லேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3லேருந்து 4 விதைகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த விதைகள் எல்லாத்தையுமே நம்ம சேகரித்து வச்சுட்டு அடுத்த சீசனுக்கு வந்து நம்ம அந்த மாதிரி யூஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். மண்கலவை வந்து ரொம்பவே முக்கியம். ஆற்று மணல் வந்து கண்டிப்பாக இதில் சேர்க்கணும். இந்த மண்கலவையில் செம்மண் ஒரு பங்கு, ஆற்று மணல் ஒரு பங்கு, வெர்மி கம்போஸ்ட் இது மூணையும் சம அளவில் எடுத்து நம்ம மண்கலவை வந்து தயார் பண்ணிக்கலாம். இது கூட வந்து கண்டிப்பாக சேர்க்கணும் அப்படின்னா வேப்பம் புண்ணாக்கு, கொஞ்சமாக எப்சம் சால்ட் இந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். இது போக வந்து பார்த்திங்கன்னா ஆட்டெரு மாட்டெரு அது வந்து ஆப்ஷனல் தான். நம்ம நல்லா மக்கின சாணம் இதெல்லாம் இருந்ததுன்னா நம்ம கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். அப்பப்போ வந்து நீங்கள் ஆர்கானிக் ஃபர்டிலைசர்ஸ் என்ன மற்ற செடிகளுக்கு கொடுக்குறீங்களோ அதுவே இந்த செடிகளுக்கும் நம்ம கொடுத்துட்டு வந்துக்கலாம். மற்றபடி பூச்சி தாக்குதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மேலே இந்த பூக்கள் கிட்ட ஸ்பைடர் மாதிரி அந்த கூடு கட்டின மாதிரி ஒன்று வரும். அதை நீங்கள் கட் பண்ணி விட்டுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக செடி வந்து ரெக்கவர் ஆகிக்கும். அதுக்கப்புறமா இந்த பவுடர் மைல்டியூ அந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும். நம்ம நீம் ஆயில் சொல்யூஷன் அடிக்கடி அந்த மாதிரி நம்ம பெஸ்டிசைட்ஸ் வந்து ஆர்கானிக் பெஸ்டிசைட் கொடுக்கும்போது அதையுமே நம்ம வந்து தவிர்த்துக்கலாம். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஆன்சர் பண்ண ட்ரை பண்ணுறேன். அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். புதுசாக ஏதாவது செடி வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ எப்படி இருக்குது, இல்லை என்னோடய வீடியோஸோட குவாலிட்டி எப்படி இருக்குது, நீங்கள் ஏதாவது சொல்லணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக சொல்லலாம். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட. அண்ட் gardening பிடிக்கும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு புது வீடியோவில் நான் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். அன்டில் then bye. நன்றி, வணக்கம்.